தூதுவிட்டேன் புறாவை நம் காதலுக்கு. காதல் கடிதம் கொண்டு சேர்த்திடும் அது. காதலனே கடல் கடந்து வந்திடும் அந்த புறா. வான் பயணத்தில் அது கில்லாடியே. அது என் கண்ணீரை உன்னால் பன்னீராக்கும் மந்திரவாதியே. இடிமின்னல் மழை எதிரிகளாக வந்தன. ஆயினும் தூதுவனான என் வெண்புறா என் கடிதம் அழியாது காத்திடுமே. உடன் பிறந்த சகோதரன் எனக்கு இல்லை. உடன் பிறவா சகோதரனானதே இந்த மணிப்புறா. எதிரிகள் என்னை நாடு கடத்தினர். ஆயினும் கருகாத காதல் திரியாய் ஒளிர்கின்றேன் உன் மனவிளக்கில். என் கடிதம் கண்டு பதில் போடு காதலனே. விரைவில் என்னை காதல் கரையில் சேர்த்திடு. வழி மீது விழி வைத்தேன் உந்தன் வருகைக்கு. வருங்காலம் என் கழுத்தில் உன் தாலியை தந்திடும். தன்னம்பிக்கை மூச்சை தளர்வில்லாது சுவாசிக்கிறேன். உன் வரவே நல்வரவு ஆகிடுமென்றே கடவுளிடம் யாசிக்கிறேன்.